தந்தை பெரியார் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் தமிழ் தேசிய மேடை எங்கும் பாரதியாரை வானளாவ புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவரை புகழ்றதுல நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா பெரியாரோட ஒப்பிட்டு பெண் உரிமைக்காக பாடுபட்டது பாரதியாரா பெரியாரா, தமிழுக்காக பாடுபட்டது பாரதியாரா பெரியாரா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டிமன்ற விவாதம் வைத்து பெரியாரோட அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதிகப்படியா போய் நாகம்மையோட மறைவுக்கு தந்தை பெரியார் என்னோட அடிமை போச்சேன்னு அழுதாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அடிமை போச்சேன்னு மட்டும் அவர் அழலை, என் சொத்து போச்சு, என் சுகம் போச்சு, என் சம்சாரம் போச்சு, என் சகலதும் போச்சு, என்னோட அடிமை போச்சேன்னு அதையும் சேர்த்து தான் சொல்லி அழுகிறாரு. எதற்காக அந்த மாதிரி சொன்னாருன்னா, இவர் சமூக பணியைக்காக ஊர் ஊரா திரிஞ்சு போராட்டங்களை நிகழ்த்தி மக்களுக்கு வந்து பகுத்தறிவை போதிச்சுட்டு வர நேரத்தில் இந்த நாகம்மையோட அவங்களோட உடல் நலம் குன்றிடுது, அதை கவனிக்க முடியாமல் போச்சுன்ற வருத்தத்தில் தான் ஒரு மனச்சாட்சி உள்ள ஒரு சமூக போராளி அவரோட மனைவியோட மறைவுக்கு மனசை திறந்து அழுகிறத இவங்க அதை கூட பரிகாசம் பண்றாங்க. நாகம்மையாரை வந்து வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கலன்றதுக்கு நமக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஏன் காந்தியார் சாராய ஒழிப்பு போராட்டத்தை தொடங்கி வைக்கும்போது தென்னகத்துல இரண்டே ரெண்டு பெண்கள் மட்டும்தான் அந்த சாராய ஒழிப்பு போராட்டத்துக்காக தீவிரமா இருந்தாங்க. அப்போ காந்தியார்கிட்ட போய் கேட்குறாங்க, தயவு செய்து இந்த சாராய ஒழிப்பு போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதற்கு அவர் சொல்றாரு, அது என் கையில இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு பெண்கள் கையில தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அது யாருன்னு கேட்டா தந்தை பெரியாரோட மனைவி நாகம்மை, இன்னொருத்தங்க தந்தை பெரியாரோட சகோதரி. இரண்டு பெண்களுமே பெரியார் வீட்டில இருந்து தான் வந்து இந்த சமூகத்துக்காக போராடினாங்க. இன்னும் ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னாக்கா, தந்தை பெரியார் ரஷ்யாவில் போய் அங்கே இருக்கிற அந்த சோசியலத்தை சோசியலிசத்தெல்லாம் பார்த்துட்டு வர்றாரு. பொது உடைமை சித்தாந்தத்தை மேடையில் முழங்கி கீழே வரும்போது ரெண்டு பேர் கேட்குறாங்க, பொது உடைமை குறித்து நீங்கள் பேசுறீங்களே, உங்கள் மனைவி நாகம்மையை நாங்கள் பொது உடைமை ஆக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தந்தை பெரியார் சொல்றாரு, இதை ஏன்பா என்கிட்ட கேட்குறீங்க, அது நாகம்மையிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி கே சொல்றாரு. இது பகுத்தறிவோட உச்சம். தந்தை பெரியார் ஒரு தனி மனிதன் அல்ல, இவர் ஒரு பேர் இயக்கம், மாபெரும் சித்தாந்தம். மறைமலை அடிகள், ம பொ சி, திருவிக்கா போன்றோர் எதிர்த்து மண்டியிட்டனர். இன்று தோன்றியிருக்கும் பல தமிழ் தேசிய கடப்பாறைகளெல்லாம் தகர்த்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். இவர்களெல்லாம் இந்த ஈரோட்டு கைத்தடிக்கு முன் பணிந்தே தீர வேண்டும். ஏனென்றால் இவர் ஒரு திராவிட தலைவர் அல்ல, மாபெரும் உலகத் தலைவர். நன்றி, வணக்கம்.